Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஏழாம் பாகம் பன்னிரெண்டாம் அத்தியாயம், தூக்கக்காரனும் ஆட்டக்காரனும் பாட்டுக்காரர்களும். அதில் பின் இரு சரணங்கள். அந்த சரணம்தான் முடிந்ததே தவிர அப்புறம் இரண்டு சரணங்கள் பாடினார். ராமாயண கதையை வைத்து தம்முடைய இஷ்ட மூர்த்தியை கேலியாக கேள்விகள் கேட்டவருக்கு பாகவதத்தை வைத்து கிருஷ்ணனையும் தான் அப்படி சீண்டி பார்ப்போமே என்று தோன்றி கிருஷ்ண சரித்திர சம்பவங்களையும் இதே மாதிரி சொல்லி கேள்வி கேட்டு இரண்டாவது சரணம் பண்ணியிருக்கிறார். இஷ்டமூர்த்திக்கு அப்புறம் கிருஷ்ணமூர்த்தி. அந்த சரணத்தை முடித்த அப்புறம் ராமர் மட்டுமில்லாமல் இன்னொரு அவதாரத்தையும் பாடியதால் எல்லா அவதாரத்திற்கும் மூலமான மகாவிஷ்ணுவே ஆன ரங்கநாதர் குறித்ததாகவும் பாடணும் என்று தோன்றி மூன்றாவது சரணமும் பண்ணியிருக்கிறார். ஊர் பெரியவர்கள் அவரிடம் கேட்டதும் அதைத்தானே. அதிலே கேள்வி கேலி எதுவும் இல்லை. ரொம்பவும் உருக்கமாக பெருமாளின் அனுகிரகத்துக்கு பிரார்த்திப்பதற்காகவே பாடி கீர்த்தனத்தை முடித்து விட்டார். இந்த பாட்டு ராம நாடகத்தின் கதை பாகத்தில் வராமல் பாயிரத்துக்கு முந்தியே பாடின தனிப்பாட்டாக இருப்பது. ஆகையினால் இது கீர்த்தனம்தான். இன்னும் சரியாக சொன்னால் கிருதிதான், தரு இல்லை. அந்த இரண்டு சரணங்களை சொல்லப்போனால் திருவாதிரைக்காரரை பற்றிய பாட்டை சொல்ல நேரம் இருக்காது. இப்பவே ரொம்ப நேரமாகிவிட்டது. அதனால் தூக்கக்காரன் சமாச்சாரத்துக்கு மங்களம் பாடிவிட்டு அந்த ஆட்டக்காரன் சமாச்சாரத்துக்கு போகிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து பாப விநாச முதலியாரும் கவிராயரும். நடராஜா சம்பந்தமாக நிந்தா ஸ்துதி பாடல் பாடினவர் பாபவிநாச முதலியார் என்கிறவர். அவரை பற்றிய வாழ்க்கை விவரம் தெரியவில்லை. பதினெட்டாம் நூற்றாண்டில் தஞ்சாவூரில் மகாராஷ்டிர ராஜ வம்சத்திலே வந்த துளஜா மகாராஜா ஆட்சி செய்து கொண்டிருந்த போது அவனிடம் சம்மானம் பெற்றவர் அவர் என்று தெரிகிறதாம். அருணாச்சல கவிராயரும் அவனுடைய ஆட்சி காலத்தில் இருந்தவர்தான். அவன் ஸ்ரீரங்கத்தில் ராம நாடகம் அரங்கேற்றமானவுடன் கவிராயர் தன் ராஜ்யத்தைச் சேர்ந்தவர் என்பதால் தஞ்சாவூர் ராஜ சதசிலேயும் அதற்கு அரங்கேற்றம் செய்ய நினைத்தானாம். ஆனால் அந்த சமயம் பார்த்து நவாப் மதர்மல்லின் படை தஞ்சாவூருக்கு வந்து முற்றுகையிட்டதால் அவன் ஆசைப்பட்டதை செய்ய முடியவில்லையாம்.
ஆனால் கவிராயர் வேறே பல இடங்களுக்கு போய் ஆர்ட் பேட்டர்ன்களாக அந்த நாளில் இருந்த பல பிரபுக்களால் யதேஷ்டமாக சம்மானிக்கப்பட்டிருக்கிறார். மணலி முத்துகிருஷ்ண முதலியார் அவருக்கு கனகாபிஷேகமே பண்ணி இருக்கிறார். கவிராயரின் காலத்திலேயே ராம நாடகம் தேசத்தில் நன்றாக பிரச்சாரமாகி அவரும் சீர் சிறப்போடு இருந்திருக்கிறார். அவரது வாழ்க்கை பற்றி விவரமாகவே டீட்டெயில்ஸ் கிடைத்திருக்கின்றன. பாப விநாச முதலியாரை பற்றி அப்படி இல்லை. அவர் நிந்தாஸ்துதியாகவே பாடி கொடுத்திருக்கிற அழகான பாட்டுக்கள் மட்டுமே கிடைத்திருக்கின்றன. பிரச்சாரத்திலும் இருந்து வந்திருக்கின்றன. ஆனாலும் இப்போது பல வருஷமாக அவர் பாட்டு எதுவும் என் காதில் படவில்லை. நான் சொல்ல போகிற பாட்டு ஒரு காலத்தில் ரொம்ப பிரசித்தியாய் இருந்திருக்கிறது. முதலியார் தம்முடைய பாட்டுக்களை நாட்டியத்தில் அபிநயத்துக்கு ஏற்றபடி அமைத்திருக்கிறார். அதனால் அவற்றை பதங்கள் என்றே சொல்வார்கள். எல்லாம் உதிரி உதிரியான தனிப்பாட்டுக்கள்தான், ஒரே கதையாக தொடர்கிறவை இல்லை. கவிராயர் மாதிரி இல்லாமல் முதலியார் நன்றாக உடைத்தே பரிகாசம் பண்ணுவார். அதுவே ரசமாகவும் இருக்கும். பரிகாசத்திலேயே அங்கங்கே அவருடைய கனிந்த பக்தியுள்ளமும் தெரியும். தத்துவார்த்தமாகவும் சில இருக்கும். நல்ல விஷய ஞானமுள்ளவர் என்றும் தெரியும். அப்படி ஆட்டக்காரனிடம் ஆதிரையானிடம் பாடின ஒன்றை சொல்ல நான் பிரியப்படுவது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.